மக்களவையில் மத்திய பட்ஜெட் ரூபாய் 7529 கோடி அறிக்கையை தாக்கல் செய்தார் மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி. வருமான வரி உச்சவரம்பு ரூபாய் 2 லட்சத்திலிருந்து ரூபாய் 2.50 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அருண் ஜேட்லி பட்ஜெட்டில் அறிவிப்பு. பாதுகாப்பு மற்றும் காப்பீடு துறையில் 49% அந்நிய நேரடி முதலீட்டிற்கு பொது பட்ஜெட்டில் அனுமதி. சிகரெட், பான் மசாலா, குட்கா மீதான விற்பனை வரி 12% 16% உயர்த்தப்பட்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்கான எந்த திட்டத்தையும் இந்த அரசு பட்ஜெட்டில் அறிவிக்கவில்லை. மன்மோகன் சிங், ராகுல் காந்தி ஆகியோர் குற்றச்சாட்டு. அமெரிக்காவில் 11 மாத குழந்தையை கொன்று அந்த புகைப்படத்தை முகநூலில் போட்டு லைக் தேடிய கொடூர அம்மாவை காவல் அதிகாரிகள் கைது செய்தனர். அப்பாவி முஸ்லிம்களை கண்காணிப்பதை அமெரிக்கா நிறுத்திக் கொள்ள வேண்டும். தெற்காசிய தேசிய கூட்டமைப்பு வேண்டுகோள். விலைவாசியை கட்டுப்படுத்தும் எந்த திட்டமும் பட்ஜெட்டில் இல்லாதது பெரும் ஏமாற்றம் அளிக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால், மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோர் கருத்து. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக பாஜக ஆட்சியின் பொது பட்ஜெட் கூட்டத்தில் மக்களவை 5 நிமிடம் ஒத்திவைக்கப்பட்டது. நேபாள எழுத்தாளர் இந்திரா பகதூர் ராய்க்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கூர்காலாந்து நிர்வாகம் அறிவிப்பு. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பஞ்சாயத்து தலைவரின் உத்தரவில் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை. மத்திய பட்ஜெட் கிராமங்களில் மின்வசதியை ஏற்படுத்த 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. கிராமங்களை பிராட்பேண்ட் மூலமாக இணைக்க திட்டம். நாடு முழுவதும் அடுத்த 3 ஆண்டுகளில் 200 தொழிற்கல்வி கல்லூரிகள் துவக்கப்படும். மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி அறிவிப்பு. தெற்கு டெல்லியில் 81 வயதான மூதாட்டி தன் வீட்டு வேலைக்காரராலேயே பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவில் பணிபுரியும் அரசு ஊழியர்களில் 75% போலியான சான்றிதழ்களை அளித்து பணிபுரிந்து வருகின்றனர். மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் அறிவிப்பு. புனே காவல் நிலையம் அருகே குண்டு வெடித்ததில் இருவர் காயம். காவல்துறை விசாரணை. இதுவரை மக்களவையில் நிகழ்த்தப்பட்ட பல பட்ஜெட் உரைகளை காட்டிலும் அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கிய பட்ஜெட்டாக இருந்தது. அருண் ஜேட்லிக்கு அத்வானி பாராட்டு. பாஜகவின் பட்ஜெட் ஏழைகளுக்கு எதிரானது. சமாஜ்வாதி கட்சி தலைவர் முலாயம் சிங் யாதவ் குற்றச்சாட்டு. மக்களுக்காக எந்த திட்டமும் இந்த பட்ஜெட்டில் இல்லை. இது தொழிலதிபர்களுக்கான பட்ஜெட். பட்ஜெட் குறித்து சோனியா கருத்து. மேற்கு வங்க மாநிலம் ஹவுரா அருகே இடித்தாக்கி கோவிலில் வேலை பார்த்து வந்த 9 பேர் பலி. கேரளாவில் இருக்கும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க கேரள அரசு திட்டம். ஆப்கன் அதிபர் தேர்தலில் சர்ச்சை. இருதரப்பு வேட்பாளர்களும் அமைதியை கடைபிடிக்காவிட்டால் அமெரிக்கா ஆப்கனிற்கு அளித்து வரும் பொருளாதார உதவிகளை நிறுத்த நேரிடும். ஒபாமா எச்சரிக்கை.
யூடியூப் பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் ரெட் பிக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.